இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் உலகின் பாதுகாப்பான விமான நிறுவனங்கள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளன. ஏர்லைன் ரேட்டிங்ஸ் டாட் காமின் வருடாந்திர விமான பாதுகாப்பு தரவரிசையின் பட்டியல் பயணிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படுகிறது. இந்த விமான மதிப்பீடு எவ்வாறு நடத்தப்படுகிறது, எவ்வாறு அளவிடப்படுகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். விமான ஆலோசகர்கள், மூத்த விமானிகள் மற்றும் பாதுகாப்பு ஆய்வாளர்கள் உள்ளிட்ட நிபுணர்கள் நடத்திய பாதுகாப்பு மதிப்பீடுகளின் அடிப்படையாக கொண்டு ஒரு விமான நிறுவனத்தின் பாதுகாப்பு மதிப்பீடுகள் அளவிடப்படுகின்றன. இதில் முதலாவதாக கடந்த இரண்டு ஆண்டுகளில் கடும் அசம்பாவிதம் இல்லாமல் இருப்பது, விமான கடற்படையின் வயது மற்றும் அளவு, பாதுகாப்பு தொடர்பான அதிர்வெண் மற்றும் தன்மை, ஏதேனும் மொத்த இறப்புகள் இருந்தால் அதனை கருத்தில் கொள்வது, நிதி செயல்திறன் மற்றும் நிலைத்தன்மை, அயாட்டா செயல்பாட்டு பாதுகாப்பு தணிக்கை, ஐஓஎஸ்ஏவின் கீழ் சான்றிதழ், ஐசிஏஓ நாட்டின் பாதுகாப்பு தணிக்கையின் முடிவுகள், பைலட் பயிற்சி திட்டங்களின் தரம் போன்றவை அடிப்படையாக கொண்டும், நீண்டகால செயல்பாட்டு பாதுகாப்பு, நிர்வாக அர்ப்பணிப்பு மற்றும் உலகளாவிய சிறந்த நடைமுறைகளை பின்பற்றுவதையும் கருத்தில் கொண்டு இந்த நிறுவனங்கள் மதிப்பிடப்படுகிறது. அதன் அடிப்படையில் இந்த தரவரிசைகள் முழு சேவை விமான நிறுவனங்கள் மற்றும் குறைந்த கட்டண விமான நிறுவனங்கள் என இரண்டு முதன்மை பிரிவுகளில் உலகளாவிய விமான நிறுவனங்களை மதிப்பிடப்படுகின்றன. அந்த வகையில் ஏர் நியூசிலாந்து உலகளவில் பாதுகாப்பான முழு சேவை விமான நிறுவனமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு, புதுமை மற்றும் அதன் செயல்பாட்டு மற்றும் அதன் நம்பகத்தன்மைக்காக இந்த நிறுவனம் அங்கீகாரம் பெற்றுள்ளது. குறைந்த விலை பிரிவில் ஹெச்கே எக்ஸ்பிரஸ் முதலிடத்தையும் அதன் பாதுகாப்பு மேலாண்மை அமைப்புகள் மற்றும் தரமான சர்வதேச பாதுகாப்பு நெறிமுறைகளை பின்பற்றுவதற்காக இந்த அங்கீகாரம் பெற்றுள்ளது. வளைகுடா நாடுகளைச் சேர்ந்த விமான நிறுவனங்களில் குறிப்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸை தலைமையிடமாக கொண்டவை தரவரிசையில் முக்கிய இடத்தை பெற்றுள்ளன. முழு சேவை விமான நிறுவனங்களில் கத்தார் ஏர்வேஸ் மற்றும் எமிரேட்ஸ் மூன்றாவது இடத்தையும் எத்திஹாத் ஏர்வேஸ் ஐந்தாவது இடத்தையும் பிடித்துள்ளன. அடுத்ததாக குறைந்த விமான கட்டண விலை நிறுவனங்களான ஃப்ளை துபாய் மற்றும் ஏர் அரேபியா ஆகியவை உலகளவில் பாதுகாப்பான விமான நிறுவனங்களில் ஒன்றாக அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.